தம்பி அனுப்பலான்னு பார்த்தா அவனுக்கும் விவரம் தெரியாது. இந்த மாசத்துல இதுக்கு மேலே நல்ல நாள் இருக்கிற மாதிரியும் தெரில. அப்பா, வளகாப்பு நடக்கும்போது வளகாப்பு முடிஞ்ச உடனேயும் நீங்கள் போய் அந்த லாரியை டெலிவரி எடுத்துறீங்களா?
மாணிக்கம், நான் ஒருத்தர் எதுக்கு இருக்கிறேன்? அம்மாவுக்கு சிலிண்டர் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன், லாரி டெலிவரி எடுத்து கொடுக்குறேன். இந்த வளைகாப்பு முடியட்டும். இந்த வளைகாப்பு முடித்த கையோட இந்த வேலையை நான் செஞ்சுட்டு வந்துடுறேன். நீ போய் காயத்தில் பத்திரமா பார்த்துக்கப்பா. ஏன்னா பொம்பளைங்க இந்த மாதிரி நேரத்தில் பிரசம் கூடவே இருக்கணும்னு நினைப்பாங்கப்பா.
ரொம்ப ஆசைப்படுறாப்பா.
நீ காயத்தில் பத்திரமா பார்த்துக்க. நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரிங்கப்பா, சரி.
நான்
ஊரெல்லாம் வெட்டுச்சத்தான், தெருவெல்லாம் பாட்டுச்சத்தான், பூமிக்கு புதுசாக உசுரொன்னு வரப்போகுது, புது உசுரொன்னு வரப்போகுது. கை நிறைய வளையலிட்டு கன்னத்துல மஞ்சள்ளிட்டு சாதிசனம் கூடி நின்னு குலம் தழைக்க வாழ்த்துங்கடி. பூமிக்கு புதுசாக உசுரொன்னு வரப்போகுது, புது உசுரொன்னு வரப்போகுது. எங்களுக்கு குலசாமி எப்போதும் நீங்க, உங்களை போல் பேரெடுப்பா உங்க புள்ள. நல்லபடியாக புள்ள பிறந்திட வேணும், உள்ளங்கையில் நாங்க வச்சு தாங்கிடுவோம்.
வானவில்லில் ஊஞ்சல் கட்டி ஆட வைப்போம், வெண்ணிலவ பக்கத்துல நிக்க வைப்போம், மின்னலத்தான் கால் கொலுசா போட்டு வைப்போம், மேகத்துல மெத்த செஞ்சு தூங்க வைப்போம்.
அடி ராசாத்தி, ஒரு ரோஜா பூவை உடனே கையில் பெத்து கூடு.
புள்ளத்தாச்சி போல ஒரு தெய்வம் தான் இல்ல, உயிர் சுமக்கும் கருவறதான் கோவிலிட.
ஆம்பளைய படைக்கிறது பூமியில யாரு? ஆதிசக்தி எப்பவுமே பெண்தானடா.
தாயாக போறவள வணங்கி நில்லு, வளகாப்பு நேரத்துல நன்றி சொல்லு.
காசு பணம் வச்சிருந்த பெருசு இல்ல, வாரிசுக்கு ஈடு இணை ஏதோ இல்ல. ஊரெல்லாம் வெட்டு சத்தம், தெருவெல்லாம் பாட்டு சத்தம். பூமிக்கு புதுசாக உசுரொன்னு வரப்போகுது, புது உசுரொன்னு வரப்போகுது. கை நிறைய வளையலிட்டு கன்னத்துல மஞ்சள்ளிட்டு சாதிசனம் கூடி நின்னு குலம் தழைக்க வாழ்த்துங்கடி. பூமிக்கு புதுசாக உசுரொன்னு வரப்போகுது, புது உசுரொன்னு வரப்போகுது. எங்களுக்கு குலசாமி எப்போதும் நீங்க, உங்களை போல் பேரெடுப்பா உங்க புள்ள. நல்லபடியாக புள்ள பிறந்திட வேணும், உள்ளங்கையில் நாங்க வச்சு தாங்கிடுவோம்.
வானவில்லில் ஊஞ்சல் கட்டி ஆட வைப்போம், வெண்ணிலவ பக்கத்துல நிக்க வைப்போம், மின்னலத்தான் கால் கொலுசா போட்டு வைப்போம், மேகத்துல மெத்த செஞ்சு தூங்க வைப்போம்.
ஒரு ரோஜா பூவை உடனே கையில் பெத்து கொடு.
காயத்ரி, வாமா நம்ம வீட்டுக்கு போகலாம்.
எங்கண்ணா?
வளைகாப்பு முடிஞ்சு எல்லாரும் எங்கே போவாங்க? பிறந்த வீட்டுக்கு தான்.
அண்ணா, எனக்கு பிறந்த வீடு புகுந்த வீடு எல்லாமே இந்த வீடு தானா? 12 வருஷமா குழந்தை இல்லாமல் நான் குழந்தை பெற்ற தருவேன்னு என்னையே நம்பிட்டு இருந்தார் பாத்தியா என் புருஷன். அவரை விட்டுட்டு வர நான் எங்கேயுமே வர மாட்டேனே. அண்ணே, எனக்கு பிறந்த வீட்டில் வந்து புள்ள பெற்றுக்கணுன்னால ஆசையே இல்லைண்ணா. எனக்கு இருக்கிற ஆசையெல்லாம் எனக்கு புள்ள பிறந்த உடனே என் அண்ணன் உனக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து தங்கச்சி வந்து உன் தலையில் எண்ணெய் வச்சு சீர்முறையோட உனக்கு ஒரு நல்லபடியாக கல்யாணத்தை பண்ணி பார்க்கணுன்னு அதானே என்னோட ஆசை.
சரி காயத்ரி, நீ என் தங்கச்சி இல்லைம்மா, தாய். உனக்கு நல்லபடியாக குழந்த பிறந்தா சொல்லி அனுப்பு. நான் சக்கரை தண்ணி ஊற்ற வரேன். நீ சீக்கிரம் நல்லபடியாக பிள்ளை பெக்கணும். அதை என் மாப்பிள்ளை நான் கையெடுத்து கொண்டணும். அதுதாம்மா முக்கியம்.
அண்ணே,
அக்கா.
கணேசா
அக்கா நான் வரேன்க்கா. அக்கா நான் உன்னை விட்டு போனாலும் என் உசுறு உன்னேதான்க்கா சுத்திட்டு இருக்கோம். அக்கா மாமா அக்காவை பத்திரமா பார்த்துக்குங்க. குழந்தை பிறந்த உடனே சொல்லி அனுப்புங்க. தாய் மாமா சீரோட தாலாட்டு பாட தவமா தவம் இருந்த பெத்த பிள்ளைய பார்க்க ஓட ஓடி வரேன்.
ஆரம்பிக்கிட்டா? காயத்ரி, நான் லாரியை டெலிவரி எடுக்க போகணும். நீ பத்திரமா பார்த்துக்கப்பா. மாணிக்கம் பார்த்து பார்த்துக்கோ. சரி,
மாமா ஒரு நிமிஷம் இருங்க. அவரை எங்கே கூட்டிகிட்டு போறீங்க?
என்னை பஸ் வச்சு விட்டுட்டு வந்துடுவாப்பா. உடனே வந்துடுவாப்ல. சரி,
காயத்ரி, அப்பாவை பஸ் வச்சு விட்டு உடனே வந்துடுவேன். நீ பத்திரமா இரு. போயிட்டு ஓகே.
என்னங்க சீக்கிரம் வந்துருங்க.
உடனே வந்துருவோமா, பஸ் ஏற்றி விட்ட உடனே வந்துடுவேன். ஓகேயா?
பத்திரமா இருமா. பார்த்தேன்.
பிரியா, எங்க குழந்தை?
அவனா உள்ள தூங்கிட்டு இருக்கான்க்கா.
ஓ, தூங்கிட்டானா?
ம்.
அவனை எடுத்து கொஞ்ச நாள் ஆசையாக இருந்தேன், அதுக்குள்ளே தூங்கிட்டான்.
ம்.
அத்தை,
என்னம்மா?
என்னன்னு தெரியல அத்தை, எனக்கு தலை சுத்துற மாதிரி இருக்கு, வயிறு வேற வலிக்குது அத்தை. ஏத்த 9வது மாசத்துல கூட இந்த மாதிரி வலி வருமா அத்தை?
அம்மா, புள்ள பிறக்கிற வழியா இருந்தா வராது. ஆனா உயிர் போற வழியா இருந்தா வந்துதானே ஆகணும்.
அத்தை, நீங்க என்னத்த சொல்றீங்க?
இன்ன வரைக்கும் ஆசாசியா ஒரு 5 வகை சாப்பாடு சாப்பிட்டியே, அந்த 5 வகை சாப்பாட்டுலயும் நஞ்ச கலந்து கொடுத்துருக்கேன்டி.
ஏத்த இப்படி செஞ்சீங்க? உங்க மக 12 வருஷமா குழந்தை இல்லாம துடிச்சுக்கிட்டு இருந்தாரு. அவரோட குழந்தைய கொல்ல உங்களுக்கு எப்படி அந்த மனசு வந்துச்சு? எப்படி மனசு வந்துச்சு?
ஏ, யாரடி மகன்? இல்ல யாரு மகன்னு கேட்டேன். பார், என் வயித்துல பிறந்த புள்ள இவன் மட்டும்தான். ஓ புருஷன் என் புருஷனோட மூத்ததாரத்து புள்ள. இருக்கிற சொத்தை எல்லாத்தையும் அவன் பேர்லயே எழுதி வச்சாச்சு. என் புள்ள என்ன பண்ண முடியும்? ஆ, உன் வயிற்றுல ஆரம்பத்திலே கரு வளரும் போதே அழிச்சிடணும் 5 மாசத்திலேயே நினைச்சேன். ஆனா அது அப்போ இப்போன்னு தப்புச்சு, இன்னைக்கு சிக்கிக்கிச்சு. இன்னையோட நீயும் உன் குழந்தையும் முடிஞ்சிங்கடி. இப்ப நீ செத்துட்டேன்னு வையேன், அச்சோ இவங்க விஷத்தை வச்சு கொன்னுட்டாங்க, இவங்க என்ன பண்ணாங்களோ ஏது பண்ணாங்களோன்னு இந்த ஊர் உலகம் பேசணும்னு நினைக்கிறியா? இல்லடா கண்ணா, பாவம் ஏற்கனவே கருக்கலைஞ்ச புள்ள புள்ள பெக்க முடியாம இடுப்பு வலியில பட்டுன்னு போயிட்டான்னு சொல்லும். எப்படி சொல்லும்? பட்டுன்னு போயிட்டான்னு சொல்லும். இந்த பாவம் எங்களை சேராது, புரியுதா?
அத்தை, கடவுள் கொடுத்த குழந்தைய இப்படி காசு பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி அழிக்க பாக்குறீங்களா அத்தை? அத்தை, நீங்க வேணும்னா ஏன் உசுரை எடுத்துக்கோங்க அத்தை. என் புருஷனுக்கு இந்த பிள்ளைய மட்டும் பெத்து கொடுத்துட்டு நான் செத்து போயிடுறேன் அத்தை. அத்தை, உங்க காலை பிடிச்சி கெஞ்சி கேட்கறத.
நீயும் இருக்கக்கூடாது, உன் குழந்தையும் இருக்கக்கூடாது. போயிரு, அழிச்சிடுறேன்.
ஐயா, நீங்களாச்சும் சொல்லுங்க ஐயா, என் குழந்தைய கொல்ல வேண்டாம்னு சொல்லுங்க ஐயா. ஐயோ, உங்க காலை பிடிச்சி கெஞ்சி கேட்குறேன்.
உன் புருஷன் ஆண்டுகிட்டு இருக்கிறானே சொத்து, அந்த சொத்தெல்லாம் எனக்கு சேர வேண்டியது. உன் மாமியா யாருன்னு தெரியுமா? எங்க அத்தக்காரி. என்னை ஏமாத்தி சொத்தை பூரா வாங்கினுவ. நான் அரை மணி நேரத்துல நீயும் உன் குழந்தையும் குளோஸ். சொத்தெல்லாம் எங்க கைக்கு வரப்போகுது.
அண்ணா, நீங்களாச்சும் சொல்லுங்கண்ணா, நானும் உங்க தங்கச்சி மாதிரி தானே. என்ன நீங்களாவது காப்பாத்துங்கண்ணா. அண்ணா ப்ளீஸ், நான் உங்க காலில் விழுந்து கேட்குறேன், நீங்களாச்சும் காப்பா.
உனக்கு விஷம் வைக்க சொன்னவனா நான் தான். என்கிட்டே வந்து உயிர் பிச்சை கேட்டா எப்படிமா கிடைக்கும்?
ஐயோ, டேய் சரண், சரண், உன் கல்யாணத்துக்கு இந்த அண்ணி நான் தானடா உனக்கு தாலி எடுத்து கொடுத்தேன். என் குழந்தைய விட்டுறாதடா, உனக்கு கெஞ்சி கேட்கறேன்டா. ஏன்னா உன்னையும் பிரியாவையும் சேர்த்து வச்சது உங்க அண்ணன் தானடா. உங்க அண்ணன் இந்த குழந்தை மேல உசிரிய வச்சிருக்கிறாருடா, உசிரிய வச்சிருக்கிறாரு. சரண், இந்த குழந்தை மட்டும் இல்லைன்னா உங்க அண்ணன் உசிரிய விட்டுருவாருடா. சரண், அவருக்காகவாவது இந்த குழந்தைய காப்பாத்துடா. உனக்கு கெஞ்சி கேட்கறடா, ப்ளீஸ்.
குழந்தை செத்தா எங்க அண்ணனும் சாவானா, 3 பேரும் செத்து தொலைங்க. ஒரே முட்டா கருமாரி பண்ணிட்டு போயிடுறேன்.
ஐயோ பிரியா, பிரியா, நீ குழந்தை பெத்தவ தானே, என்னோட வழி என்னன்னு உனக்கும் தெரியுமல்ல பிரியா. நீயாச்சும் சொல்லுடி, என்னை எப்படியாவது என் குழந்தைய காப்பாத்துங்க ப்ளீஸ் டி, ப்ளீஸ்.
ஏய், உன்னையும் உன் குழந்தைய காப்பாத்திட்டு என் குழந்தைய நான் நடு ரோட்ல நிக்க சொல்றியா? இங்க பார், இந்த சொத்தெல்லாம் என் குழந்தைக்கு தான் சேரணும். அதுக்கு நீயும் உன் குழந்தைய சாகணும்டி.
ஐயோ பாவிகளா, ஏன் இப்படி சொத்து சொத்துன்னு இப்படி சுடுகாட்டு பேய் மாதிரி அலையிறீங்க? உங்களுக்கு கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா? உங்களுக்கெல்லாம் குழந்தையோட உசுறு விட காசு படுதா பெருசா?
நீ ஒரு குழந்தை பெத்தவ தானே, உனக்கெல்லாம் எங்க புரிய போகுது? நீ முன்னாடியே குழந்தை பெத்துக்கிட்ட உனக்கெல்லாம் இந்த குழந்தை பத்தி கவலையே இருக்காதடி. உனக்கு சொத்து தான் பெருசா முக்கியம். டேய் சரண், உங்க ராத்திரி பகலா கஷ்டப்பட்டு இந்த வீட்டுக்காக உழைச்சாரேடா. நீ ஒரு நாளாவது இந்த வீட்டுக்காக உழைச்சிருப்பியாடா? எங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே புள்ளைய பெத்துக்கிட்ட, அதுக்கப்புறம் உன் பொண்டாட்டி கொஞ்சறதே உனக்கு வேலையா போச்சு. உனக்கெல்லாம் எங்கடா புரிய போகுது என் குழந்தையோட உசுறு முக்கியம்? உனக்கு என் குழந்தையெல்லாம் முக்கியம் இல்ல, சொத்து தான் முக்கியம். 12 வருஷமா குழந்தை இல்லாம என்ன மலடி மலடின்னு சொல்லி சொல்லி குத்தி குத்தி காட்டுறீங்களே. உங்களுக்கு ஒரு பொண்ணு பிறந்து அது இதே மாதிரி மலடியா இருந்தா இப்படிதான் குத்தி குத்தி காட்டுவீங்களா? ஒரு பொண்ணோட மனசு இன்னொரு பொண்ணுக்கு தான் புரியும்னு சொல்லுவாங்க. ஆனா உங்க யாருக்குமே மனசாட்சியே இல்லையே. இங்க பாருங்க, எவ்வளவு பெரிய சொத்துக்காரனா இருந்தாலும் ஒரு ஜான் வயித்துக்கு மேல ஒரு கைப்பிடி அளவு கூட சோத்த வாயில வைக்க முடியாது. உசுறு போனா எதுவும் கடைசி காலத்துல கூட வரப்போறது இல்ல. இந்த சொத்தை கட்டிட்டு நீங்களே அழுவுங்க. ஐயோ கடவுளே, நான் இப்ப சாகிறத பத்தி கூட கவலையே படல. ஆனா என் உசுறு பிரிஞ்சா அது என் புருஷனோட மடியில தான் பிரியணும்.
டேய் கருணாகரா, இவன் புருஷன் வர்ற நேரத்துல இவன் இப்படி கிடந்தா நம்ம மேல சந்தேகப்படுவா. ரூம்ல தூக்கி போய் பூட்டு போட்டு வா, சாவி எடுத்துக்கிட்டு வா.
அம்மா, வெளியில ஒரே மலமா. எப்படியோ அப்பாவை பஸ் வச்சுட்டு வந்துட்டேன். ஆமா, காயத்ரி எங்க? காயத்ரி, காயத்ரி, காயத்ரி எங்கம்மா?
காயத்ரி வருவா. அவ வரணும்னா இந்த பத்திரத்துல கையெழுத்து போடு.
நான் எதுக்கு பத்திரத்துல கையெழுத்து போடணும்? அதுவும் இல்லாம நீங்க யாரு? இந்த வீட்டோட சம்மந்தி. முதல்ல அதோட நில்லுங்க.
நானு யாரா? <laughs> நீ ஆண்டுகிட்டு இருக்கிற சொத்து, அந்த சொத்துக்கெல்லாம் சொந்தக்காரன்டா உங்க அம்மாவோட அண்ணன் பையன். அதெல்லாம் பழைய கதையா பேசிக்கிட்டு இப்ப கையெழுத்து போடுறங்கிறியா இல்லையா?
நான் எந்த பத்திரத்திலையும் கையெழுத்து போட மாட்டேன், எங்க அப்பா சொல்லாம.
அப்படி நீ கையெழுத்து போடல, உன் பொண்டாட்டி செத்து போயிடுவா. பரவாயில்லையா?
அம்மா, நீ ஏம்மா இப்படி பேசுற? சின்ன வயசுல நீதான் என் உலகம் நினைச்சு வாழ்ந்துட்டு இருந்தேம்மா. நீ ஏம்மா இப்படி பேசுற? காயத்ரி மலடி மலடி 1000 தாட்டி சொல்லிருப்பீங்கம்மா. எல்லா மாமியாவும் சொல்றதுதான் நானும் சரி சரின்னு போயிட்டேம்மா. இப்ப பார்த்தா நீங்க எல்லாம் பேசுறத பார்த்தா இங்க ஏதோ நடந்திருக்கு. எங்க காயத்ரி? காயத்ரி எங்க? காயத்ரி எங்கம்மா?
அன்னைக்கு 5 வகை சாப்பாட்டிலேயே வெஸ்த கலந்து கொடுத்தாச்சு. இப்போ அண்ணியோட உசுரா இல்ல இந்த சொத்தா நீயே முடிவு பண்ணிக்க.
என்னடா சொன்ன?
ஏய்
ஏய்
கையெடு, ஏ எடுறா கைய, எடுறாங்கிறல்ல. உன் பொண்டாட்டியோட உசுறு இந்த சாவி கொத்துல இருக்கு. கையெழுத்த போட்டுக்கோ, சாவி கொத்தை வாங்கிக்கோ. எப்படி சீக்கிரமா கையெழுத்து போடுறியா என்ன?
அம்மா, என் தம்பிக்கு சொத்தை எழுதி வைனா எழுதி வச்சுட்டு போயிருவோமா? கேவலம் இந்த சொத்துக்காக இப்படி மாறிட்டியம்மா.
என் காயத்ரியோட உசுர படையை வச்சுதான் அந்த சொத்தை கேட்கணுமாமா? உன் வயிற்றுல நான் பொறக்காட்டியும் நீ தான் அம்மான்னு நான் நினைச்சு வாழ்ந்துட்டு இருந்தேனேம்மா. நீ எனக்கு நல்ல ஒரு தாயா இருப்பேன்னு நினைச்சேன். ஆனா சித்தியா மாறுவேன் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலம்மா. என் காயத்ரியோட உசுரோட இந்த சொத்து எனக்கு ஒன்றும் பெருசு இல்லம்மா. நீங்க வேணா காசு பணத்தை வச்சுட்டு வாழுங்க. 12 வருஷமா குழந்தை இல்லாம தவமா தவம் இருந்து இப்பதான் ஒரு குழந்தை பிறக்கு போன்னு நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இந்த சொத்துல இந்த நேரத்துல சொத்தை வச்சு ஏம்மா இப்படி பண்றீங்க? உங்களுக்கு கையெழுத்து தானே போடணும், கொண்டாங்க. எத்தனை கையெழுத்து வேணாலும் போறேன்.
இந்தா போ.
இங்க பாருங்க, என் காயத்ரிக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சு ஒருத்தனையும் உயிரோட விட மாட்டேன். பாருங்க, இந்த விஷயம் மத்த ரெண்டு பேத்துக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, உங்களெல்லாம் குத்தி பொலி போட்டுருவானுங்க, பாத்துங்க.